Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம் தான். ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளாக ஒரு மெத்தடில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ரெசிபி வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுவும் சமைக்க தெரியாதவங்க கூட இந்த ரெசிபி டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் நல்லா சூடானதும் இதில் 2 ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இது கூட அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், இது கூடவே பிரியாணி பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக நறுக்குனா ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் காரத்துக்காக ஒரே 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை ஓரளவு போயிடுச்சு. இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துருக்கேன். இதோட ஃப்ளேவர் வந்து இந்த சாப்பாட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த ரைஸ் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேன். அதனால் ஒரு 10 நிமிஷம் நல்லா அரிசியை வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் வந்து தேங்காய் பால் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக 2 கப் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த தேங்காய் பால் சாதம் வந்து தம் போட்டு தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா கொதித்து ஓரளவு முக்கால் வேக்காடு அரிசி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து இது அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா சாப்பாடு ரெடி ஆயிரும். பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட தேங்காய் பால் சாதம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால்லே செஞ்சுருக்கிறதுனால சாப்பாடு இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த தேங்காய் பாலுக்கு சைடிஷாக வெங்காயம் கேரட் போட்ட தயிர் பச்சடி, அப்புறம் வந்து முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கு வந்து வெஜ் குருமா இல்லை சிக்கன் குருமா அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.